Om Namah Shivaaya. சிவபக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். போன எபிசோடில் நம்ம தக்ஷன் வந்து சதிதேவின் சுயம்வரத்துக்கு எல்லாருக்கும் அழைப்பு விடுத்ததை பார்த்தோம். இப்போ அதோட தொடர்ச்சியாக பிரஜாதிபதியான தக்ஷன் கூறிய வார்த்தைகளை கேட்ட தட்சாயினி தேவி செய்வதென்று அறியாமல் நிற்கிறார். தான் ஏற்கனவே தன்னுடைய பதியை தேர்வு செய்து விட்டதை தன் தந்தையிடம் கூறவும் முடியாமல் தந்தையின் ஆணையை மீறவும் முடியாமல் நடப்பது நடக்கட்டும் என்று சிவனிடம் பெற்ற வரத்தினை எண்ணி மனதை அமைதியாக்கி தந்தையின் முன்பு சதிதேவி புன்முறுவலாக சிரிக்கிறாங்க. இந்நிலையில வந்து அசுரர்களின் குருவான சுக்ராச்சாரியார் தாரகாசுரன் சொல்றாரு, நீ எவ்வகையில் முயற்சி செய்தாலும் சதியை உன்னால் கொல்ல முடியாது என்றும் தன் சீடனை அமைதியுடன் செயலாற்றும்படியும் கூறினார். ஆனால் தாரகாசுரன் வந்து குருவின் ஆணையை மீறி தேவர்கள் போல வேடம் தரித்து சரியான சந்தர்ப்பம் கிடைக்கும் போது சதியை கொன்று விடுமாறு தன் வீரர்களை அனுப்பினான். இம்முறையில் எவ்வித பிழையுமின்றி சொன்னதை நிறைவேற்றி வருமாறு தன் வீரர்களை எச்சரித்தான் தாரகாசுரன். அசுரகுரு சுக்கராச்சாரியாருக்கு தாரகாசுரன் கூற்றில் இருந்து ஒன்று புலப்பலாயிற்று. தேவர்களிடம் போரில் ஈடுபடும் பல அசுரர்கள் போரில் இறந்து போய் விடுகின்றனர். வேந்தர்களின் அர்த்தமற்ற வீம்பு மற்றும் பிடிவாதத்தால் அசுர இனத்தில் பல வீரர்கள் இழந்துள்ளதை எண்ணி வருந்தி கொண்டிருந்தார் சுக்ராச்சாரியார். இவ்விதம் நடக்கும் இறப்புகளை தவிர்க்க சிவபெருமானிடம் இருந்து இறந்தவர்களை உயிர்ப்பிக்கும் சஞ்சீவினி மந்திரத்தை அறிந்து கொள்ள வேண்டும் என எண்ணினார் குரு சுக்ராச்சாரியார். சஞ்சீவி மந்திரத்தை அறியும் பொருட்டு அசுரகுரு சிவனை நோக்கி தவம் செய்ய முடிவு செய்து ஒரு வனத்தை தேர்வு செய்து ச தவம் புரிய ஆரம்பித்தார். இவ்வேளையில வந்து தட்சன் அரண்மனையில் சுயம்வரம் விழாவிற்கு மூவுலகத்தில் உள்ள தேவர்களும் ரிஷிகளின் வாரிசுகளும் வருகை புரிந்து சுயம்வர மேடையில் தட்சாயினியின் வருகைக்காக காத்திருந்தனர். இந்நிலையில் மணமகள் அறையில் தட்சாயினி என்ன நிகழுமோ என்று அறியாமல் தன் வாழ்க்கையின் போக்கினை நோக்கி கவலையான முகத்துடன் காணப்பட்டார். தோழிகள் மற்றும் தன் உடன் பிறந்த சகோதரிகள் முடிந்தவரை ஆதரவு கூறியும் களையிழந்த முகத்துடன் சதிதேவி காணப்பட்டார். தாரகாசுரனால் அனுப்பப்பட்ட மாறு வேடத்தில் வந்த அசுரர்கள் அரண்மனையின் நுழைவு வாயிலில் நுழைந்த போது அவர்களின் சுயரூபம் தெரிந்தது. இதனால் அந்த அஸ் அசுரர்கள் அரண்மனையின் மெய் காப்பாளர்களால் பிடித்து வெளியேற்றப்பட்டனர். இதை கண்ட தட்சன் தன் மகளுக்கு விருப்பமான மணமகன் வந்திருப்பான் என முடிவு செய்து நுழைவு வாயிலை மூட தன் பாதுகாவலருக்கு உத்தரவிட்டான். அரசனின் ஆணையை ஏற்று அரண்மனையை சுற்றியுள்ள அனைத்து நுழைவு வாயில்களும் மூடப்பட்டன. அரண்மனையில் அரியணையை அடைந்த தட்சனை கண்ட அனைவரும் எழுந்து நின்று வணங்கினர். அனைவரின் வணக்கத்தையும் ஏற்றுக்கொண்டு அவரவர் இருக்கையில் அமர சொன்னார் பிரஜாதிபதியான தட்சன். பிரஜாதிபதியான தட்சனின் சுயம்வர விழாவிற்கு என்னுடைய அழைப்பை ஏற்று வருகை தந்த அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள் என கூறி தன் மகளான தட்சாயினியை சுயம்வர மேடைக்கு வருமாறு அழைத்தார். தன் தோழிகளுடன் கையில் மாலையுடன் திருமண கோலத்தில் தன் தந்தையின் ஆணையை ஏற்று தன் மனதில் கொண்ட காதலை மறைத்து சபையில் கூடிய அனைவரும் முன்னிலையில் மகிழ்வில்லாத புன்முறுவலுடன் தட்சாயினி தேவி காணப்பட்டார்.
தட்சன் தன் மகளின் திருமண கோலத்தை கண்டு மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். பின் சபையின் முன்னிலையில் தன் மகளான சதியை அறிமுகம் செய்தார். சபையில் கூடியுள்ள அனைத்து இளவரசர்களின் திறமைகளையும் அவர்கள் ஆளும் பகுதிகளின் வளங்களையும் பற்றியும் தன் மகளான தட்சாயினிடம் கூறினார் தட்சன். தந்தையின் கூற்றை கேட்டுக்கொண்டிருந்த தட்சாயினிக்கு தன் கணவனை தேர்ந்தெடுக்கும் நேரம் இதுதான் என்னவோ என மனம் குழம்பிய நிலையில் முகம் வாட்டத்துடன் காணப்பட்டார். அங்கு வந்த அனைவரின் விவரங்களையும் கூறி முடித்தவுடன் சதியிடம், மகளே, உனக்கு பிடித்த கணவனை இங்கு வந்துள்ள இளவரசர்களில் தேர்வு செய்து கொள்வாயாக என கூறினார் தட்சன். தந்தையின் வார்த்தைக்கு மதிப்பு கொடுத்து சபையின் மையத்தில் இருந்த மேடையில் ஏறி அங்கு வந்த இளவரசர்களை பார்த்து கொண்டு இருந்தார் சதிதேவி. கண்கள் தான் பார்வையிட்டதே தவிர தன் மனதில் சிவன் பற்றிய எண்ணங்களும் சிந்தனைகளும் தான் அதிகமாக இருந்தன. இக்கணம் சிவன் கண்முன் தோன்றினால் சிவனிடமே சென்று விடலாம் என யோசிச்சுட்டு இருக்கும்போது சிவன் தன்னை மணப்பதாக கூறி வரமளித்தார். ஆனால் அவர் இன்னும் வரவில்லையே என எண்ணும் தருவாயில் இவர்களின் பிரிவை இதுவரை அமைதியுடன் கண்டு வந்த இயற்கை இனியும் பொறுக்க முடியாமல் அன்னையின் மனக்குறையை சிவனிடம் கூறியதோ என்னவோ, அக்கணமே வெண்ணிற புகை அரண்மனை முழுக்க பரவியாச்சு. அந்த வெண்ணிற புகையின் மையத்தில் சூலாயுதத்துடன் பிறை சூடிய சிவபெருமான் காட்சியளித்தார். சதிதேவியின் காதல் வெல்லுமா, சிவனே தான் கல்யாணம் முடிப்பாங்களா அப்படிங்கிறத அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.